ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். ஒரு பாமர பெண்ணுக்கு கிடைத்த காட்சி. சக்தி வா குருமூர்த்தி, தஞ்சாவூர். ஆங்கில மோகம், அமெரிக்க நாகரிகம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், அறிவியல் போன்ற எதுவும் எட்டிக்கூட பார்த்திராத உண்ண உணவு, உடுக்க உடை, உறங்க இருப்பிடம் இவற்றிற்காக மட்டுமே உழைத்து அதில் கிடைப்பதைக் கொண்டு திருப்திப்பட்டு வாழ வேண்டிய நிர்பந்தத்தில் வாழும் அப்பாவி மக்களை கொண்ட எண்ணற்ற இந்திய கிராமங்களில் ஒன்று பழையவலம். தியாகேச பெருமான் கோயில் கொண்டுள்ள திருத்தலம். குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஜீவ சமாதியாகி இருக்கும் சித்தர் பூமி. கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் பிறந்து வளர்ந்த இசைத்தலம். சுந்தரர் பாடிய புண்ணிய பூமியாம் திருவாரூர் அருகே உள்ள குக்கிராமம்தான் பழையவலம். பழைய வலத்திலுள்ள கிருஷ்ணமூர்த்தி ரமணி தம்பதிகளுக்கு பிறந்தவை 2 குழந்தைகள். மூத்த பெண் பெயர் வேம்பு, அவள் தம்பியின் பெயர் குருமூர்த்தி. ஆச்சாரி வேலை பார்க்கும் கிருஷ்ணமூர்த்திக்கும் அவள் மனைவி ரமணிக்கும் எழுத படிக்க தெரிந்திருந்தது. குடும்பத்தின் வறுமை காரணமாக பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை. காலம் உருண்டோடியது. கிருஷ்ணமூர்த்தி என்னும் ஆன்மா அதன் உடலை விட்டு பிரிய வேண்டிய நாளும் வந்தது. கணவனின் சம்பாத்தியத்தில் வாழ்ந்து வந்த குடும்பம் அவர் மறைவிற்கு பின்னர் ஓட்டை விழுந்த கப்பல் போல் ஆனது. நீந்த தெரியாத குழந்தைகளை வசதியான கப்பல்களில் வேலை செய்து பிழைத்து கொள்ள அனுப்ப வேண்டியிருந்தது. அன்னை பராசக்தியின் ஆன்மீக பிடியில் சிக்குண்ட குடும்பங்களுள் ஒன்று திருவாரூர் முத்துகிருஷ்ணன் அவர்களின் குடும்பம். இவருடைய வீட்டில் எடுபிடி வேலை செய்ய 1995 ஜூன் மாதம் வந்தாள் வேம்பு. முத்துகிருஷ்ணன் குடும்பத்தோடு ஞாயிற்றுக்கிழமை சீரோடும் சிறப்போடும் நடக்கும் வார வழிபாட்டிற்கு முதன் முதலாக வேம்புவும் சென்றாள். சென்னை ஆன்மீக மாநாட்டில் வைக்கப்பட்ட பிரம்மாண்டமான பழைய வண்ணப்படத்தை வைத்து சிறப்பான முறையில் வழிபட்டு வரும் மன்றம் திருவாரூர் பொதுமன்றம். பக்தி இல்லாது வெறும் வரட்டு தத்துவம் பேசி திரிவோருக்கு கண் திறவாத ஆதிபராசக்தி ஆழமான சலனமற்ற பக்தியோடு சுயநலம் இல்லாமல் தன்னை பார்க்க வந்த 17 வயது உருவத்தால் சிரித்து உள்ளத்தால் உயர்ந்த இளம் கன்னி வேம்புவிற்கு தன் இடது கண்ணை திறந்து அருள்பாலித்தாள். சில நிமிடமே நீடித்த அந்த திருக்காட்சியை கண்டு உடல் சிலிர்த்தது.
சிரிப்பதா அழுவதா என்றெல்லாம் தெரியாது வணங்கி நின்றாள் வேம்பு. வறுமையில் வாடும் தன் குடும்பத்திற்கோ தனக்கோ எதையும் வேண்ட தெரியாது அல்லது வேண்ட விரும்பாது உலகோரின் பார்வைக்கு பிழைக்க தெரியாதவளாய் காட்சியளித்த வேம்பு வாரந்தோறும் வழிபாட்டிற்கு தவறாமல் சென்று தன்னாலான தொண்டுகளை செய்து வந்தாள். முதல் தரிசனத்திலேயே அன்னை கண் திறந்து அருட்காட்சி பெற்ற வேம்புவிற்கு ஒரு நாள் அன்னை ஆதிபராசக்தி அடிகளார் என்னும் மானுடம் கொண்டு நடமாடி வரும் சித்தர் பூமி மேல்மருவத்தூருக்கு செல்லும் பாக்கியமும் கிட்டியது. ஆம், நவராத்திரி விழாவின் போது விஜயதசமி திருநாள் அன்று அக்டோபர் 18 புதன்கிழமை 1995 சக்தி முத்துகிருஷ்ணன் குடும்பத்தாரோடு முதன் முதலில் சித்தர் பீடம் சென்றாள் வேம்பு. பள்ளிக்கூட வாத்தியார், பின்னர் ஏதோ சக்தியுள்ள சாமியார், குறி சொல்வார், சித்தர், பிறகு அடிகளார், இப்பொழுது ஆதிபராசக்தியின் அவதாரம் என்றெல்லாம் இவ்வுலகோரால் ஆராய்ச்சி செய்யப்பட்டு இன்றைய நிலையில் அடிகளாரை ஆதிபராசக்தியாய் பாவனை செய்யும் அளவிற்கு முன்னேறியுள்ள நம்மில் பலருக்கு அம்பாளின் ஸ்தூலம்தான் அடிகளார் என்று காஞ்சி முனிவர் சொல்லி காட்ட வேண்டியிருந்தது. திருவண்ணாமலை யோகி ராம் சுரத்குமார் அடிகளாரின் காலில் விழுந்து வணங்கி காட்ட வேண்டியிருந்தது. யோகியருக்கும் ஞானியருக்கும் சித்தர்களுக்கும் அடிகளாரே ஆதிபராசக்தி என்பதை உணர்த்திய அந்த பரம்பொருள் வெறும் பக்தியை மட்டுமே உடைய ஏழை பெண் வேம்புவிற்கு காட்சி கொடுத்து பக்தியின் மேன்மையை உலகிற்கு உணர்த்தியுள்ளாள். ஆன்மீக குரு அடிகளார் செவ்வாடை தரித்து சித்தர் பீடத்தை 3 முறை வலம் வரும் காட்சியை நம்மில் பலர் கண்டுள்ளோம். கன்னிக்கோயில் அருகே உள்ள தூண் அருகில் சாதாரண உடையில் அமர்ந்து நம் ஆன்மீக குரு செவ்வாடையுடன் முதல் சுற்று வருவதை பார்த்து கொண்டிருந்தாள் வேம்பு. இரண்டாவது சுற்று வரும்போது தான் அந்த அற்புத காட்சி, பல்லாயிரம் ஆண்டுகள் தங்கள் மீது புற்று முளைக்கும் அளவிற்கு தவம் கிடப்பவனுக்கு கூட கிடைக்காத பராசக்தியின் காட்சி, வெளிவேடம் இல்லாத, சுயநலம் இல்லாத, சலனமற்ற மனம் கொண்ட வேம்புவிற்கு கிடைத்தது. முதல் சுற்றில் அடிகளாரை பார்த்த வேம்புவிற்கு இரண்டாவது சுற்றில் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் காத்திருந்தது. செவ்வாடை அணிந்து கழுத்தில் காசு மாலை அட்டிகை சூடி விரிந்து கிடந்த கூந்தலில் மல்லிகைப்பூ கனகாம்பரம் சூடி அற்புதமான பிரகாசமான ஒளி வெள்ளத்தில் புன்முறுவலுடன் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தை வலம் வரும் காட்சி கிடைத்தது.
மூன்றாவது சுற்றில் மேலும் ஆச்சரியம். அடிகளாராய் வலம் வரும் காட்சி. தான் கண்ட இந்த திருக்காட்சியை எண்ணி திக்குமுக்காடி போய்விட்டாள் வேம்பு. படித்து பட்டம் பெற்ற தமிழறிஞர்களாலேயே வர்ணிக்க முடியாத அந்த திருக்காட்சி படிப்பறிவில்லாத பேதை பெண் வேம்புவின் மனதில் இனம் புரியாத பயத்தை ஏற்படுத்தியது. அன்று முழுவதும் யாருடனும் அவள் பேசவில்லை, உணவையும் உட்கொள்ளவில்லை. மறுநாள் சித்தர் பீடத்திலிருந்து திருவாரூருக்கு வந்தாள். வீட்டிலுள்ளோரிடம் மெதுவாக கருவறை படத்தை காண்பித்து, இதில் இருக்கிறாரே, இவர் பொம்பளையா மாறுவாரா என்று கேட்டாள். நம் ஆன்மீக குருவின் பெயர் கூட தெரியாத நிலையில் இருந்த வேம்புவிற்கு அடிகளார் ஆதிபராசக்தியாய் காட்சி கிடைத்துள்ளது. அதன் பிறகு இன்று வரை ஆலயத்திற்கு செல்லவே பயந்து கொண்டு வர மறுத்து வருகிறாள் வேம்பு. இன்றிலிருந்து அடிகளார் என்பதும் ஆதிபராசக்தி என்பதும் ஒரே பரம்பொருளை குறிக்கும் இரு வேறு பெயர்கள் என்பதை ஏற்றுக்கொண்டு பக்தியை வளர்த்து கொண்டு ஆன்மீகத்தில் முன்னேறும் வழியை தேடுவோம். பக்தி இல்லாத அறிவினால் ஆன்மாவை உணர முடியாது என்பதை நம் அன்னை நமக்கு அருள்வாக்கில் கூறியுள்ளாள். தலைவன், தொண்டன், நேற்று வந்தவன், இன்று வந்தவன் என்று பாகுபாடுகள் இல்லாமல் ஒருமித்த சிந்தனையோடு ஆன்மீக குரு அடிகளார் காட்டும் வழியில் உய்ய வழி தேடுவோம். அந்த பரம்பொருள் நமக்கும் ஒரு நாள் காட்சி கொடுக்காமலா போய்விடும். ஓம் சக்தி.
ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக் கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். இவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.